ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். பலமுள்ளவர்களை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிப்பவனை பார்க்கிலும் தன்னுடைய மனதை அடக்குபவன் உத்தமன் என்று சொல்லி அருமையாக வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பலமுள்ளவர்களாக இருக்கலாம், ஆனால் அதை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன், சாந்த குணமுள்ளவன் அவன் உத்தமன், அவன் பாக்கியவான் என்று வேதம் அருமையாக சொல்லியிருக்கிறது. மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அப்ப யாரு, எந்த சந்ததி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும் என்றால் சாந்த குணமாய் இருக்கிறவர்கள், சாந்த குணமாய் நடப்பவர்கள், அவர்கள்தான் இந்த பூமியை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதே அதே போல நாம் கீழே வாசிக்கிறோம், பட்டணத்தை பிடிப்பவனை பார்க்கிலும் தன்னுடைய மனதை அடக்குபவன் உத்தமன். நம்ம இன்னைக்கு பெரிய பட்டணத்தையே நாம் பிடிக்க நினைக்கலாம், ஆனால் அதற்கு முன்பதாக நம்முடைய மனதை நாம் முதலாவது அடக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே, நீதிமானுடைய வாய் பிரதியுத்தரம் சொல்றதுக்கு அது யோசிக்குமா. அதாவது நீதிமானுடைய வாய் வந்து திரும்ப பதில் சொல்வதற்கு அது யோசித்து தான் பதில் சொல்லும். ஆனால் துன்மார்க்கருடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்குமா. அப்ப துன்மார்க்கருடைய வாய் வந்து தீமைகளை கொப்பளிக்கும். அப்ப துன்மார்க்கருடைய வாய் வந்து கெட்ட வார்த்தைகளை பேசும், துன்மார்க்கமான வார்த்தைகளை பேசும். எந்த காரியத்தை குறித்தும் அது கவலைப்படாது. எல்லா கஷ்டமான வார்த்தைகளை கூட, இருதயத்தை நொறுக்குகிற காரியங்களை கூட அந்த துன்மார்க்கருடைய வாய் அது பேசும், தீமைகளை பேசும், கொப்பளிக்கும் என்று சொல்லி அது வேதம் சொல்லி இருக்கிறது. ஏன் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாகத்தான் ஒரு மனுஷன் இருந்தான். அவன் சொன்னான், அவனுக்கு செலவுக்கே காசு இல்லை. அப்போ அவன் ஆண்டவர் கடவுள்கிட்ட வேணான், கடவுளே எனக்கு ஒரு பதினைந்தாயிரம் கொடுத்தா உமக்காக நான் ஒரு தேங்காய் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அதே போல் பாருங்க, அந்த வாரத்தில் அவனுக்கு அந்த பதினைந்தாயிரம் ரூபாய் கிடைத்து விட்டது. இப்பொழுது ஒரு தேங்காயை வாங்கி கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் நினைத்தான். இருந்தாலும் ரொம்ப கஷ்டம், ரொம்ப யோசிக்கிறான் தேங்காய் வாங்க வாங்கி கொடுக்கறதுக்கு கடவுளுக்கு. உடனே அவன் முதலாவது ஒரு கடைக்கு போனான். அங்கே போய் கேட்டான், தேங்காய் எவ்வளவு? ஐந்து ரூபாய் என்று அந்த கடைக்காரர் சொன்னார். இல்லை, நாலு ரூபாய்க்கு கொடுங்க என்று சொல்லி அவன் கேட்டான். இல்லை இல்லைப்பா, நாலு ரூபாய்க்கு கொடுக்க முடியாது, வேணா நீ அடுத்த கிராமத்துக்கு போ, அங்கே உள்ள கடைகளில் நாலு ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர் சொன்னார். அப்போ இவன் யோசித்தான், சரி நம்ம நாலு ரூபாய்க்கே வாங்கலாம்னு சொல்லி அடுத்த கிராமத்துக்கு அவன் நடந்தே போனான். அப்போ அடுத்த ஊருக்கு போய் அந்த கிராமத்தில் ஒரு கடைக்கு போனான். அங்கே போய் கேட்டான், தேங்காய் எவ்வளவு அப்படின்னு. அவங்க நாலு ரூபா அப்படின்னு சொன்னாங்க. மூன்று ரூபாய்க்கு கொடுக்க முடியாதா என்று சொல்லி கேட்டான். அப்போ அந்த கடைக்காரர் சொன்னார், மூன்று ரூபாய்க்கு கொடுக்க முடியாது, வேணா இங்கே பாரு, எகத் எதிர்த்தாப்புல என்னுடைய தென்னை மரம் தான் மேலே இருக்குது, என் தென்னை மரம் தான் இங்கே இருக்குது, நீ வேணும்னா அதில் மேலே ஏறி ஒரு தேங்காயை பறிச்சுக்கிட்டு நீ எனக்கு மூணு ரூபா கொடுத்தா போதும் என்று சொல்லி அந்த கடைக்காரர் சொன்னார். இவன் யோசித்தான், எதற்கு நாம் நான்கு ரூபாய் கொடுக்க வேண்டும், மூன்று ரூபாய் கொடுத்து நம்ம ஏறி மரத்தில் ஏறி நம்ம பறித்து கொள்ளலாம் என்று சொல்லி அவனுக்கு சரிவர அந்த மரம் ஏற தெரியாது. ஆனாலும் ஆசை யாரை விட்டது, அந்த அவன் அந்த மரத்தில் ஏறுவதற்கு சம்மதித்து அந்த மரத்திலே அவன் ஏறினான். ஏறி அந்த கடைசி முனையிலே அவன் போகும்போது அவனுடைய கால்கள் வழுக்கிற்று ஒரு மட்டையை பிடித்து அவன் தொங்கினான் பாருங்கள். அது பாருங்க, அந்த மரமானது வளைந்து அது ஆற்றுக்கு கீழே கீழே ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கொப்பை பிடிச்சி இப்போ தொங்கிக்கிட்டு இருக்கிறான் ஆபத்துல. கத்துறான், ஐயோ எப்படியாவது என்னை காப்பாத்துங்க, எப்படியாவது என்னை காப்பாத்துங்க என்று சொல்லி அவன் கத்துக்கிறான். அப்பொழுது அங்கே யானையை குளிப்பாட்டி கொண்டிருந்த ஒரு யானை பாகன் அவனை பார்த்து கத்துறான், கூப்பிட்றான், ஐயா யானை பாகன் ஐயா, அந்த யானையை கொண்டு கொண்டு வாங்க, என் பக்கத்தில் கீழே என் காலுக்கு நேர நிப்பாட்டி அந்த யானை மேலே நீங்கள் ஏறி எப்படியாவது என் காலை தாங்கி அப்படியே என்னை கீழே இறக்கி விட்டுருங்க, நான் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தாரேன் அப்படின்னு அவன் சொன்னான் பாரு. உடனே இந்த யானை பாகனும் பார்த்தான், பரவாயில்லையே நமக்கு இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அதை ஒற்றுக்கொண்டு அவனும் அந்த யானையை கொண்டு வந்து அதற்கு அவனுக்கு நேராக நிப்பாட்டி அந்த யானையின் மேலே ஏறி அவனுடைய வலது காலை அவனுடைய காலை பிடித்தான் பாருங்கள். அந்த காலை பிடித்தோன்னே பாருங்க, அந்த யானையானது நகண்டு போயிடுச்சு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இப்பொழுது தொங்குறார்கள். இப்போ இந்த யானை பாகன் சொல்கிறான், ஐயா ஐயா மேலே மட்டையை நீ விட்டுறாத, நீ எனக்கு பத்தாயிரம் கொடுக்க வேணாம், நான் உனக்கு பத்தாயிரம் ரூபா தாரேன், நீ மட்டையை மட்டும் விட்டுறாதேன்னு சொல்லி அவன் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கொண்டான். ரெண்டு பேரும் அந்தரங்கத்தில் தொங்கி ரெண்டு பேரும் கூச்சலிட்டார்கள். அப்பொழுது அந்த வழியிலே ஒரு ஒட்டகத்தை ஓட்டிக்கொண்டு ஒருவன் போனான். ரெண்டு பேரும் சேர்ந்து கூப்பிட்டாங்க, ஐயா ஒட்டக ஐயா இங்கே கொஞ்சம் கூட்டிகிட்டு வாங்க, ஒட்டகத்தை கொண்டு வந்து எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்க, நான் உங்களுக்கு இருபது ரூபா இருபதாயிரம் ரூபா தர்றோம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்று சொல்லி ரெண்டு பேரும் கூச்சலிட்டார்கள். உடனே பாருங்கள், அந்த ஒட்டகக்காரன்னு பாருங்க, வந்த வழியில் நமக்கு இப்படி ஒரு லாபம் அடிக்குதே என்று சொல்லி அவனும் ஒத்துக்கொண்டான். வந்து ஒட்டகத்தை கொண்டு வந்து அந்த அவனுக்கு காலின் கீழே நிப்பாட்டி இவன் ஒட்டகத்தின் மேலே ஏறி அந்த இரண்டாவதுடைய அந்த காலை பிடித்து தாங்கினான் பாருங்கள். அப்பொழுது அந்த ஒட்டகமும் நழுவி சென்றது. என் அன்பு சகோதர சகோதரி, இப்போ மூணு பேரும் அங்கே தொங்குகிறார்கள். அப்போ ஒட்டகக்காரன் சொல்கிறான், நான் வேணா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா தாரேன், அட மட்டையை பிடிச்சிருக்கவனே நீ கீழே விட்டுறாதேன்னு சொல்லி என்று அவன் கத்துகிறான். இப்பொழுது அந்த மட்டையை பிடித்து தொங்கி கொண்டிருந்த மேலே உள்ளவனுக்கு பாருங்கள், அவனுக்குள்ளே ஒரு ஆசை வந்தது. ஆகா, நம்ம வந்து ஒரு பதினைந்தாயிரம் ஆண்டவர்கிட்ட கடவுள்கிட்ட கேட்டோம், ஆனால் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நமக்கு லாபம் வந்துருச்சே. கீழே உள்ளவன் ஒரு பதினஞ்சாயிரம் தாரேன்னு சொல்கிறான், அதற்கு கீழே உள்ளவன் ஒரு இருபதாயிரம் தாரேன்னு சொல்கிறான் என்று சொல்லி அவனுக்குள்ளே மனக்கணக்கு போட்டான், எவ்வளவு நமக்கு லாபம் என்று சொல்லி. ஆனால் மனக்கணக்கும் அவனுக்கு சரியாக வரவில்லை. எனவே பாருங்கள், அவன் கையை விட்டு எண்ண ஆரம்பித்தான் பாருங்கள். அங்கே இருந்து எல்லாரும் அங்கிருந்து பொத்து நின்று ஆற்றிலே விழுந்தார்கள். ஆற்றிலே விழுந்து அவங்க எல்லாம் சுருட்டி வைத்திருந்த எல்லா பணமும் ஆற்றிலே அது அடித்து கொண்டு போனது. எப்படியோ தப்பி தவறி அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு அவர்கள் அந்த கரைக்கு வந்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு ஐந்து ரூபாய் செலவு பண்ணுவதற்கு அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கு அவன் எல்லாவற்றையுமே அவன் இழந்து விட்டான். கடவுளுக்காக அவன் கொடுக்க ஒரு ஐந்து ரூபாய் செலவு செய்வதற்கு அவனுடைய மனசு கொடுக்க இடம் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரி, அதே போல தான் நாம் பட்டணத்தை பிடிப்பவனை பார்க்கிலும் நம்முடைய மனதை நாம் அடக்க தெரிந்திருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.